இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் இருந்தாங்க தேமுதிக, அங்க இருந்து எட்டு எம்எல்ஏக்கள் வந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகுறாங்க அதிமுகக்கு. சோ இது வந்து இன்னொரு ஒரு மிகப்பெரிய மைனஸாகவும் பார்க்கணும். இந்த ஒரு சமயத்திலையும் இந்த அளவுக்கு இவங்க இன்ஃபுளுயன்ஸ், இவங்களுக்கு பவர், இந்த அளவுக்கு இவங்களோட ஓட் பேங்க் எல்லாம் கிடைக்குமான்னு கேட்டா டவுட் தான்.
மக்கள் அவருக்கு வந்து அவரை தேடி வந்திருக்காங்க அப்படின்றப்போ, மத்த கட்சிகளை பாக்குறாங்கன்றப்போ அதை வந்து அவங்க ஓட்டா பயன்படுத்திக்க வாய்ப்பு இருக்கா?
கூடின கூட்டம் அப்படிங்கிறது Vijayakanth உக்காக மட்டுமே கூடின கூட்டம், தேமுதிகவுக்கு கிடையாது. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V's cross question time. தேமுதிகவின் தலைவரான கேப்டன் Vijayakanth அவர்கள் வந்து இறந்து போயிட்டார். ஸோ இந்த தருணத்துல நாம இதை பத்தி பேச வேண்டிய சட் நிர்பந்தம் இருக்கு, தேவைகள் இருக்கு நம்ம நினைக்க வேணும்னால், இப்போ இதற்கப்புறம் தேமுதிகவோட எதிர்காலம் என்னவாகும், எப்படி இருக்க போகுது எதிர்காலம்? ஸோ ஏன்னா போன எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் இருந்த சமயத்துல எதிர்கட்சி தலைவராக இருந்ததுல திமுகவை அடிச்சுட்டு இவங்க மேல வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, இப்போ என்ன ஆக போகுதுன்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்க போறோம், விவாதிக்க போறோம் இந்த பதிவுல. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம்.
போன சட்டமன்ற எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா தேமுதிகவுடைய ஓட் பர்சன்டேஜ் கம்மியா தான் இருந்துச்சு Vijayakanth அவர்கள் இருந்தப்போ. இப்போ Vijayakanth அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் இப்ப அவங்களுடைய கட்சியோட எதிர்காலம் என்னவா இருக்கும்?
ரொம்ப ஆழமான கேள்விங்க இது. ஆக்சுவலா இப்ப நம்ம டீட்டெயில்டா பார்ப்போம் இதை பத்தி. தேமுதிக அப்படிங்கிற கட்சி வந்து யாரால யாரால ஆரம்பிக்கப்பட்டுச்சுன்ற ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். சோ திரு Vijayakanth அவர்கள் ஆஹ் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட மக்கள், இப்ப இந்த மக்கள்லாம் எப்படி Vijayakanth உக்கு ஃபேன்ஸ் ஆனாங்க அப்படின்னா அவர் படங்களை வச்சு ஃபேன்ஸ் ஆனாங்க. இந்த இந்த படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்த சமயத்திலேயே பாத்தீங்கன்னா அவர் கட்சி தொடங்கி கட்சியோட சின்னத்தையும் கட்சி கலரையுமே வந்து அவர் பயன்படுத்த ஆரம்பிச்சார் படங்கள்லயுமே. சோ இப்ப இதுல Vijayakanth அவர்கள் ஃபேன்ஸா யார் இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிற கட்சிகள்லையும் மெம்பர்ஸா இருப்பாங்க, பிற கட்சியில இருந்தவங்களும் Vijayakanth ஃபேன்ஸ் ஆனாங்க. இப்ப ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஃபேன்ஸ்ல ஒரு சில நபர்கள்லாம் இந்த கட்சிக்குள்ள வர ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி Vijayakanth அவர்களுடைய ரசிகர் மன்றத்தை அங்கங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நிர்வகிச்சுட்டு இருந்தவங்க தான் அப்படியே மாவட்ட செயலாளரா மாறினாங்க. எப்படி எம்ஜிஆர் உடைய காலகட்டங்கள்ல அந்தந்த அவருடைய ஆஹ் எம்ஜிஆர் உடைய ரசிகர் மன்றத்துல மாவட்ட செயலாளரா இருந்தவங்க தான் அப்படியே கட்சியோட மாவட்ட செயலாளரா மாறினாங்களோ அதே மாதிரிதான் ஆச்சு Vijayakanth அவர்களுக்கும். இப்போ என்னாச்சுன்னா அவரு வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து உயிரோட இருந்த சமயத்துல கூட்டணி வச்சிருந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஹை பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வாங்க. அந்த அதான் அந்த சமயம்தான் தேமுதிக வந்து ஒரு பெரிய மாநாடு நடத்தி இவ்வளவு பவர்ஸ் எங்கிட்ட இருக்குன்றதை வந்து முதல் முறையா காண்பித்து அதற்கு பிறகு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் எலெக்ஷன். அதற்கப்புறம் என்ன ஆகுதுன்னா Vijayakanth அவர்கள் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம போறாரு, டவுன் ஆகுறாரு. என்ன உடல்ல என்ன ஆச்சுன்ற தனி தனி வீடியோ நம்ம பேசலாம் இந்த விஷயத்தை பத்தி. இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாக்குறப்போ இதுல வந்து ரெண்டு செக்மெண்ட்டை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நான் ஏன் இந்த முற்கதையை நான் சொன்னேன்னு சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. இந்த தேமுதிக அப்படிங்கிறதுல யாரு மாவட்ட செயலாளர், யாரு வந்து எம்எல்ஏ கான்டெஸ்டன்ட், யாருக்கு இந்த இடத்துல எந்த ஊர்ல யாருக்கு பெரிய பவர் இருக்கு, இதெல்லாம் இந்த கட்சியில அவ்வளவு ஓட் பேங்க்ஸ் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இப்போ let's take D M K or A D M K. இப்போ டிஎம்கே ஏடிஎம்கேல பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேல உங்களுக்கு ஏடிஎம்கே ஆரம்பிக்க ஆரம்பிச்ச சமயத்திலே பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே எதனால வந்து அவ்வளோ ஹையா வந்து வின் பண்ணி ஃபேஸ் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆனாருன்னு பார்த்தோம்னா டிஎம்கேல இருந்து பல பேர் ஏடிஎம்கேக்கு வர வந்தாங்க அந்த சமயத்துல. அவங்கெல்லாம் ஆல்ரெடி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து they have a huge influence. அந்த மாதிரியான இன்ஃபுளுன்ஷியல் பீப்புள்லாம் இப்போ தேமுதிகல வரல, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, விஜய் ஜெயலலிதா அவர்கள் கிட்ட இருந்து கூட்டணி வச்சு தேமுதிக வந்து வின் பண்ணி அவர் வந்து எதிர்கட்சியா மாறுறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா தேமுதிகல இருந்து வின் பண்ண மொத்தம் இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் இருந்தாங்க தேமுதிகல. அங்க இருந்து எட்டு எம்எல்ஏக்கள் வந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகுறாங்க அதிமுகக்கு. சோ இது வந்து இன்னொரு ஒரு மிகப்பெரிய மைனஸ் ஆகும் பார்க்கணும். ஸோ ஏன் இப்படி ஷிஃப்ட் ஆகுனாங்க, என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம அடுத்து விவாதிக்க போறோம், அடுத்தது விவாதிக்க போறோம். உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் அந்த விஷயத்துக்கும். பட் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தேமுதிக அப்படின்ற அந்த ஒரு கட்சி அப்படின்னு எத்தனை பேருக்கு பெயர் தெரியும் கூட தெரியாது. Vijayakanth katchi அப்படிதான் பெயர் கூட தெரியும். சோ விஜயகாந்துக்காக மட்டுமே இந்த கட்சியை தெரிந்து கொண்டிருந்தவர்கள், விஜயகாந்துக்காக மட்டுமே இந்த கட்சியில வந்து ஒரு பெயர் கொண்டிருந்தவர்கள் எல்லாருமே இதற்கு மேல இந்த கட்சியை எடுத்து நடத்தக்கூடிய அந்த ஒரு ஆளுமை, அது வந்து Vijayakanth மனைவியா இருக்கலாம், இல்ல விஜயகாந்துடைய மனைவியுடைய தம்பி திரு சுதீஷா கூட இருக்கலாம். சோ இவங்க இல்ல விஜயகாந்துடைய மூத்த மகனா கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு மூத்த மகனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, விஜயகாந்துடைய மனைவியா இருக்கதான் வாய்ப்பு இருக்கு. சோ இவர்கள் எடுத்து நடத்தக்கூடிய இந்த ஒரு சமயத்திலையும் இந்த அளவுக்கு இவங்க இன்ஃபுளுயன்ஸ், இவங்களுக்கு பவர், இந்த அளவுக்கு இவங்களோட ஓட் பேங்க் எல்லாம் கிடைக்குமான்னு கேட்டா டவுட் தான்.
இல்ல, இப்ப அவர் இறந்த சமயத்துலயும் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய கூட்டம் பார்த்திருப்போம். எங்கெங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க, யாருமே இதை எதிர்பார்க்கல. சோ இவ்வளவு மக்கள் அவருக்கு வந்து அவரை தேடி வந்திருக்காங்க அப்படின்றப்போ, இப்ப மத்த கட்சிகள் இதை பாக்குறாங்கன்றப்போ அதை வந்து அவங்க ஓட்டா பயன்படுத்திக்க வாய்ப்பு இருக்கா?
சூப்பர், நல்ல கேள்வி. ஆக்சுவலா நான் இது பதில் சொல்றேன் உங்களுக்கு.
Vijayakanth ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க வேற, இது வந்து ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது வேற.
இல்ல, கூட்டணின்னு வச்சாங்கன்னா சப்போஸ் இப்போ Vijayakanth அவர்கள் இப்போ இல்ல, அடுத்து இப்போ அவங்க மனைவி அவர்கள் வந்து கட்சி எடுத்து நடத்துனாங்கனால், இப்ப ரீசெண்டா நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசுறப்ப கூட அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, ஆஹ் மேலும் அவங்க மனைவி வந்து கட்சி எடுத்து நல்லபடியா நடத்தணும்ன்ற வார்த்தை எல்லாம் பேசியிருப்பாங்க. அதே ஒரு அரசியல் பேச்சா நம்ம பார்க்க கூடாது.
கண்டிப்பா அது அரசியல் பேச்சுதாங்க, அதுல மாற்றமே கிடையாது. சோ திரு அண்ணாமலை அவர்களோ திரு திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களோ வந்து பேசினப்போ Vijayakanth இறுதி ஊர்வலத்தை கலந்துக்கிட்டு அவருடைய அஞ்சலி செலுத்திட்டு அவங்க பேசினப்போ வார்த்தை வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா Vijayakanth அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு பெருமையை பேசுவது பேசுறதை தாண்டி கட்சிக்கான எதிர்காலம் வந்து இன்னும் அவங்க மனைவி எடுத்து நடத்தணும்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருந்தாங்க. இதுல வந்து நோ டவுட். ஆனா அந்த எதிர்காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத பார்க்கலாம் இல்லைங்களா? உதாரணத்துக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு. ஆஹ் இது வந்து நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு தகவல் நான் உங்கள்கிட்ட பக்கத்த மக்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். என்னன்னா, தேமுதிகல இருந்து எதற்காக ஒரு எட்டு எம்எல்ஏக்கள் வந்து பிரிஞ்சு அதிமுகவுக்கு போனாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு கதை இருக்கு. தேமுதிக இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் ஏன் பிரிஞ்சு பிற கட்சிகளை போய் சேர்ந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல போறேன். ரெண்டாவது, இன் ஃபர்ஸ்ட் டைம் இன்னும் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. இன்னைக்கு கூடின கூட்டம் அப்படிங்கிறது Vijayakanth உக்காக மட்டுமே கூடின கூட்டம், தேமுதிகவுக்கு கிடையாது. நம்ம அதை பார்க்கணும். பல திமுக காரனும் போயிருக்கான், அதிமுக காரனும் போயிருக்கான், ஆஹ் பிஜேபி காரனும் போயிருக்கான், காங்கிரஸ்காரனும் போயிருக்கான். Vijayakanth படங்களை பார்த்த அத்தனை பேரும் போயிருக்காங்க. ஏங்க நம்ம பாக்குறோம், வீடியோல பாக்குறோம், போலீஸ்காரங்க வராங்க, ஆஹ் துப்புரவு தொழிலாளர்கள் எல்லாம் வராங்க, நர்ஸ் எல்லாம் கூட வந்து அஞ்சு செத்துட்டு போனாங்க. இவங்க எல்லாருமே தேமுதிகவோட ஓட் பேங்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ஒரு எலெக்ஷன் வந்து இவங்க வந்து இவங்க வந்து அதை வச்சு ஓட் பேங்க் ட்ரை பண்ணலாம். அப்படின்னா Vijayakanth இறந்துட்டாரு அப்படிங்கிறத ஒரு சிம்பத்தைசேஷனை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் மேபி இவங்க தரப்புல இருந்து தேமுதிக தரப்புல இருந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த ஒரு சிம்பத்தைசிங் ஓட்ஸ் சொல்லுவாங்க, அதை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாமே தவிர இது வந்து கம்ப்ளீட்டா ஓட் பேங்கா மாறணும் அப்படின்னால் அந்த ஒரு கட்சியில வந்து ஒரு பெரிய ஆளுமை இருக்கணும். First point. செகண்டுங்க, நான் உங்க கேள்விக்கு இன்னொரு பதில் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு கட்சி வந்து ஸ்ட்ராங்கா அமையணும் அப்படின்னால் அந்த ஆளுமை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்போ Vijayakanth அவர் கட்சி ஆரம்பிச்ச சமயத்துல பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்கள்ல அவங்க அவருடைய ஆளுமை நல்லாவே இருந்துச்சு. சரி, போக போக என்னாச்சு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நம்ம இதை பத்தி பேசுறது முன்னாடி நான் உங்க ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்லிடுறேன் உங்களுக்கு. எந்த ஒரு கட்சியுமே குடும்ப உறுப்பினர்கள் கட்சியில இருக்கிறாங்க அப்படின்னாலே அந்த கட்சி பெருசா வளர முடியுன்றதுல நம்பிக்கை கிடையாது. இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், திமுக அப்படின்னு கேட்கலாம்.
காங்கிரஸும் அப்படிதான்.
எக்ஸாக்ட்லி. இப்ப திமுக வந்து ஆரம்பத்துல வளர்த்து கொண்டு போனது அண்ணா அவர்கள் தான், கருணாநிதி கிடையாது. சோ அண்ணா வளர்த்த கட்சி, அண்ணா கூட எம்ஜிஆர் இருக்காரு, கலைஞர் இருக்காரு, இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. பல பேர் வளர்த்த கட்சியை கலைஞர் வந்து கைப்பட்டாருன்னு தான் இங்க பார்க்கணும். இப்போ அது கலைஞர் குடும்பத்துக்கு சொந்தமான கட்சி ஆயிடுச்சு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா. இப்ப கலைஞர் அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில அவரே ஒரு கட்சியை தொடங்கி இருந்து அதுக்கு திமுகன்னு பேர் வச்சு அதற்கு குடும்ப உறுப்பினர்கள் மொத்த பேரும் உள்ள இருந்திருந்தாங்கனால் அந்த கட்சி பெருசா வளர முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. ஏன் நான் சொல்றேன் உங்களுக்கு, ஜனநாயக ரீதியா டெமோக்ராட்டிக் பொலிட்டிக்கல் பார்ட்டியா இல்லாம ஒரு ஃபேமிலி பொலிட்டிக்கல் பார்ட்டியா இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியும் வளராது. ஏன் காரணம் சொல்றேன் உங்களுக்கு, சிம்பிள் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் உங்களுக்கு. எனக்கு நான் இதை பத்தி பேசின பத்தி பேசுறேன் உங்ககிட்ட. பல பேர் தேமுதிக இருந்து பிரிந்து போனவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, சார் இப்போ ஒரு தப்பு நடக்குதுன்னா, இப்போ வந்து கட்சிக்குள்ளேயே ஒரு தப்பு நடக்குது, ஒருத்தன் வந்து ஒருத்தன் வந்து தேவையில்லாம ஒண்ணு தோன்றுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் கட்சிக்காரங்க தான், ரெண்டு பேரும் பொறுப்புல இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஏ என்ற நபர் ஏன்ற நபர் வந்து பின்ற நபர் நோண்டிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த பின்ற நபர் என்ன பண்றான் அப்படின்னா, இந்த பின்ற பர்சன் போயிட்டு ஆஹ் கேப்டன் Vijayakanth கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக அவன் போறான்னு வச்சுக்கோங்க. கம்ப்ளைண்ட் பண்றான். பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்வாருன்னா, அவர் இம்மிடியா சொல்ற வார்த்தை என்னன்னா, ஏய் யாரா அவன் கூப்பிடு அப்படிம்பார். இப்ப கூப்பிடுன உடனே இந்த ஏன்ற நபருக்கு ஒரு பயம் வருமா, ஐயோ இப்ப கூப்பிட்டாருன்னா கேப்டன் திட்டிடுவாரு, நம்ம ஏதாவது தேவையில்லாம பண்ணோம்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த பொறுப்புல இருந்து தூக்கிடுவாரு அப்படிங்கிற ஒரு ஆளுமை, அவரோட ஆளுமையை நம்பி ஒரு பயம் வருது ஏழு நபருக்கு. இப்ப இவன் என்ன பண்றான்னா டைரக்டா ஃபர்ஸ்ட் போயிட்டு அவன் நாடுற ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு எல் கே சுதீஷ் அவர்கள், யாரோ Vijayakanth உடைய மச்சான், ஆஹ் பிரேமலதா அவர்களுடைய தம்பி, இல்ல பிரேமலதா அவர்கள். அண்ணா இந்த மாதிரி அண்ணன் கூப்பிட்டுருக்காரு அண்ணி, என்னை கூப்பிட்டா நான் வந்து தெரியாம பண்ணிட்டேன் நீ, இதான் பண்ணிட்டேன் நீ, கொஞ்சம் நீங்க தயவுசெய்து சொல்லுங்க அண்ணி அப்படின்னால், சரிப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல Vijayakanth அவர்கள்ட்ட சமாதானப்படுத்திருக்கிறாங்களா பிரேமலதா அவர்கள்.
இல்லைங்களே, இப்ப வந்து Vijayakanth அவர்கள் வந்து யார் என்னன்னே பார்க்க மாட்டாரு, கோவன் வந்தா யாருன்னா அவரை திட்டிடுவாரு அப்படின்னு தானே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பா உண்மைங்க. ஆக்சுவலா Vijayakanth அவர்கள் வந்து தனிப்பட்ட ஆளுமையா செயல்படுற வரைக்கும் ஆக்சுவலா அவர் வந்து இன்னைக்கும் நீங்க பாருங்களேன், Vijayakanth அவரை பத்தி பேச சொல்ல பார்த்தீங்கன்னா, நடிகர் சங்கத்துடைய கடனை அடைச்சிருக்காரு, நடிகர் சங்கத்துடைய ஆஹ் ஒரு மிகப்பெரிய சக்தியா மாத்திருக்காரு. கடன் அடைச்சது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா மூணு கோடி ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா ஃபில் அமௌண்ட் வந்ததை வந்து இருப்பு தொகை நடிகர் சங்கத்துல வச்சுட்டு போயிருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு பெருமையை இன்னும் எல்லாம் பேசுவாங்க.
அது ஓகேங்க. இப்ப அவர் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கான பர்சன் நீங்க சொல்றப்போ இப்ப சமாதானம் பேசுற வரவங்க கிட்ட அவர் ஸ்ட்ராங்கா இருந்திருக்கலாம் இல்லைங்களா? இல்ல இல்ல நீங்க பேசுறதுலாம் தப்பு, சமாதானம் பேச்சுனா இங்க வர வேண்டாம், தப்புனா தப்பு தப்பு தான் அப்படின்னு அவர் சொல்லிருக்கலாம் இல்லைங்களா?
அதை சொல்லாதான் தப்புன்னு நான் சொல்றேன்.
அதான் ஏன்?
ஏனால் குடும்ப உறுப்பினர்கள். சரி, ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கட்சின்றது வேற, குடும்ப பிரச்சனைங்கிறது வேற. இப்போ ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள நீங்க சமாதானம் பேசுறதுன்றது ரைட்.
ஒரு குடும்பம், உங்க தங்கச்சி திட்டாரு, தங்கச்சி ஏதோ சொல்லிட்டீங்க, தங்கச்சியை தி கூப்பிட்டு திட்ட போறாரு, அப்ப தங்கச்சி சமாதானத்துக்காக வந்து அன்னைக்கிட்ட பேசுறாங்க அப்படின்னா அதெல்லாம் வேற கதை. ஒரு கட்சின்னு இருக்கிறப்போ ஒரே ஒரு ஒரு லீடர் தான் இருக்கணும். அந்த லீடர் தான் டிசைடிங் ஃபேக்டரா இருக்கணும். சிம்பிளா சொல்றேன், உதாரணத்துக்கு சமாதானம் சப்போஸ் அந்த ஏன்ற நபர் வந்து பிரேமலதா பேசுறப்போ, இல்லப்பா இல்லப்பா நான் சப்போஸ் விஷயமா வந்து அண்ணன்ட்ட போய் நான் சொல்லிட்டேன்னா அண்ணனை திட்டி விட்டுருவாரு, ஆனா நான் பேச மாட்டேன், உன்னை கூப்பிட்டுருக்காருல நீ வா, நீ பேசிக்கோ, பேசிட்டு அவர் என்ன முடிவு எடுக்கிறோ அந்த முடிவை நீ வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போயிரு அப்படிங்கிறது தான் ஆளுமை. இந்த விஷயத்தை எம்ஜிஆர் ரொம்ப சரியா பண்ணார்.
கருணாநிதி அவர்களுமே குடும்ப அவங்க ஒய்ஃப் எல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கோம்.
கருணாநிதி அவர்கள் வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்தாரு. பட் போக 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 இன்ஃபுளுன்ஸ் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ அவருக்கு வயசாக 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 அவர் வந்து டிபெண்டா ஆக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்ஃபுளுன்ஸ் அதிகமாயிடுச்சு. முக்கியமா ஒரு விஷயங்க, எம்ஜிஆர் அவர்கள் வந்து கடைசி வரைக்கும் டிபெண்டா இல்லை. உடல் ரீதியா நான் சொல்றேன், உடல் ரீதியா அவர் சாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா நடந்து போயிட்டு நடந்து வந்துருவாரு. நடமாடிக்கிட்டு இருந்த மனுஷனா இருந்தார். சோ அவருக்கு இன்னொரு உதா உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு ஒரு அதிகாரி அதிகாரி மேல ஆக்ஷன் எடுக்க போறாரு. அப்போ சிஎம் இருக்காரு எம்ஜிஆர் அவர்கள். அப்ப அந்த அதிகாரி வந்து ஜானகி அம்மா அவர்களுக்கு ஜானகி அவர்களுக்கு வந்து நெருக்கமானவங்க, சொந்த சொந்தக்காரங்க வழியில வர ஒரு நெருக்கம். அப்போ அவர் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஜானகி அவர்கிட்ட வந்து பேச்சு கொடுத்து இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்க போறாரு, சஸ்பெண்ட் பண்ண போறாரு, எப்படியாச்சும் பேசுங்கிறப்ப நான் பேசுறேன்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க. எப்பன்னா லஞ்சுக்கு வந்திருக்காரு எம்ஜிஆர் அவர்கள். சாப்பிட உட்காந்தப்ப இந்த மேட்டர் பேசணும்னு அவரு ஒரு கோவப்பட்டு கத்து கத்துனாராம். இதப்பார் ஜானகி, என்னை நம்பி இந்த கட்சியும் இந்த நாடும் இருக்கு, என் முடிவு தான் கடைசியானது, நீ வந்து என்னுடைய முடிவு தலையிட்டு இருக்க வர வச்சுட்டு இருக்க வச்சு வச்சுக்காதன்னு சொல்லிட்டு கோமா கத்திருக்காரு. அதற்கப்புறம் வந்து ஜானகி அவர்கள் எந்த ஒரு முடிவு தலையிடாம இருந்திருக்கிறாங்க. ரெண்டு ஆஸ்பெக்ட்ல பார்க்கலாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு எப்படின்னு இதை பார்க்கலாம். இப்போ இந்த கட்சியை பத்தி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் தேமுதிகவை பொறுத்த அளவுக்கு ஏதோ நல்ல விஷயம் இருக்கு, நல்ல விஷயத்த வந்து Vijayakanth அவர்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னால் அப்போ த்ரூ பிரேமலதா மூலியமா வந்து இந்த மாதிரி மேடம் இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் நல்ல விஷயம் இருக்கு, இந்த ஒரு கான்செப்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணா இவ்வளவு மக்கள் பயனடைவாங்க, இது விஷயமா நான் வந்து சாரை பார்க்கணும் அப்படின்னால் பிரேமலதா அவர்கள் வந்து இவரை ரெஃபர் பண்ணலாம். இந்த மாதிரி வர வரேன்னு சொல்றாருங்க, நீங்க பாருங்க, முடிவு ரைட்டோ தப்போ முடிவு முழுக்க முழுக்க Vijayakanth அவர்களை மட்டுமே சார்ந்தது. இது ரெஃபரன்ஸ், ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது. ரெக்கமெண்ட் என்ன அர்த்தம்னா, எங்க நமக்கு தெரிஞ்சவருங்க ஒரு முறை வந்திருக்கிறாரு, இதை பண்ணி கொடுத்துருங்கன்னு ரெக்கமெண்டேஷன்ஸ். சோ கட்சிக்குள்ள குடும்ப குடும்ப தலையீடு வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்ததுனால தான் பல இடங்கள் என்ன ஆகுதுன்னு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டு கண்டிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய Vijayakanth அவர்கள் மனைவி சொல்றாங்க, சரி இப்போ விட்டுரு போய் தொலை அப்படின்னாங்கனால் அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும்? பீன்ற நபர் எடுத்துக்கலாம். இந்த பீன்ற நபர் தப்பே பண்ணல, இந்த ஏன்ற நபர் வந்து மாட்டிட்டு இருக்கிறான், ஒரு தப்பு பண்றான், இதை ஒரு போய் கம்ப்ளைண்ட் பண்ற Vijayakanth கம்ப்ளைண்ட் பண்றாரு. கம்ப்ளைண்ட் பண்ணியும் பிரேமலதா அவர்கள் மூலியமா வச்சு ஏன்ற நபர் தப்பிச்சிட்டான் அப்படின்னா what happen to the B's mind set? என்னடா கட்சி இது, நம்ம கம்ப்ளைண்ட் பண்றோம், கூப்பிட்டு மிரட்ட கூட மாட்டேங்கிறாரு தலைவர், அவன் இன்னும் திமிரா தான் தெரிஞ்சிட்டு இருக்கான். அப்ப என்ன அவன் திமிர் இருக்கு, என்னன்னா சொல்லிக்கோ, அண்ணி இருக்காங்க, அண்ணியை வச்சு பார்த்து பண்ற திமிர் இருக்கும்.
அந்த மாதிரி நிறைய பேர் வெளியேறி இருக்காங்களா கட்சியில இருந்து?
வெளியேறி இருக்கிறார்கள், எம்எல்ஏக்கள் வெளியேறி இருக்கிறார்கள். நாம் சில விஷயத்த பேசினப்போ சொன்ன தகவல் இது. சோ ஆளுமை பிரி பிரியப்படுகின்றன. It is getting splitted. ஒரு கம்ப்ளீட் முடிவுனா Vijayakanth அவர்கள் எடுக்கிறதுக்கு அந்த இடத்துல பிளாக்கேஜ் இருக்கு, அப்படிதான் இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, Vijayakanth அவர்களுடைய முகத்துக்காகவும் அவர் நடிச்ச படத்துடைய சித்தாந்தத்திற்காகவும் அவருடைய ஹெல்பிங் மைண்ட் செட்டுக்காகவும் மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, அதற்காக மட்டுமே ஓட்டு போடப்பட்ட ஒரு கட்சி, இப்ப அவரும் உயிரோட இல்லை அப்படிங்கிறப்போ இதற்கு மேல் இந்த கட்சியை வந்து கட்டி காப்பாத்தி கொண்டு போறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிக்கல் இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். இப்போ இந்த கட்சி ஃபர்ஸ்டாவது ஆஹ் Vijayakanth அப்படின்னு ஒரு ஆளுமை இருந்தார். இப்போ இது ஆளுமை ரெண்டா பிரியுது. ஒரு பக்கம் பிரேமலதா அவர்கள் இருக்கிறாங்க, சுதீஷ் அவர்கள் இருக்கிறார். இப்ப சுதீஷும் பிரேமலதா அவர்கள் ரெண்டு பேருமே இந்த கட்சி ஈக்குவலா தான் பார்க்க ட்ரை பண்ணுவாங்க. இப்ப இவங்க மேல இவர் கீழே அப்படின்றது அந்த ஒரு பாகுபாடு வரா வராத மாதிரியே ட்ரை பண்ணுவாங்க. ஒரு இடத்தில் இரண்டு ஆளுமைகள் இருக்கவே முடியாது, இருக்கவும் கூடாது. அப்படி இருந்தாலே அந்த கட்சி பிளவுபடும். ஏன்னா என் வார்த்தையை எழுதி வச்சுக்கோங்க, தேமுதிகவுல இதற்கு மேல் இந்த கட்சி வந்து பிளவுபட அதிக வாய்ப்பு இருக்கின்றன.
இப்ப வர கட்சியில அவங்க வந்து நிக்க வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
எலெக்ஷன் சொல்றீங்க, எலெக்ஷன்ல நிக்கலாங்க.
வர எலெக்ஷன்
இப்ப எலெக்ஷன் நின்னாலுமே ஒரு எலெக்ஷன் வரைக்கும் தான் they can they may try for sympathisation vote. Vijayakanth அவர்கள் வந்து என்ன ரொம்ப ஆசைப்பட்டாரு ஆசைப்பட்டாருன்னு ஒரு அந்த ஒரு ஓட்டை மட்டும் ஒரு எலெக்ஷன்ல வாங்க முடியும். எலெக்ஷன்ல நீங்க ஓட்டு வாங்குறதுன்னா வெறும் வந்து மேடையில மட்டும் பேசுறது கிடையாதுங்க, ஒவ்வொரு இடத்தையும் ஒர்க் பண்ணணும். ஸோ ஒரு கோர் லெவல்ல இறங்கி ஒர்க் பண்ணணும், ஆட்டம் லெவல்ல இறங்கி ஒர்க் பண்ணணும். அப்படி ஒர்க் பண்றதுக்கு they need huge people, அவங்க நிறைய பேர் வேணும். இதுக்கு நிறைய விஷயம் இன்வால்வ்டுங்க. மாவட்ட செயலாளர் என்ன பண்ணணும்னா அவங்க இந்த கட்சி ஜெயிக்கணும்னு சொல்லி ஒர்க் பண்ணணும். அவங்களுக்கு அவங்களுக்கு இப்போ ஒரு இடத்துல ஒரு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்குறாங்க ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா அதற்கு எதிர்ப்பா ஒருத்தவன் இருப்பான். அவனை கூப்பிட்டு Vijayakanth அவர்கள் பேசலாம், இந்த பாருப்பா இந்த வாட்டி அவரை போட்டிருக்கேன், கூட ஒர்க் பண்ணி கொடு, நெக்ஸ்ட் டைம் உன்ன மாவட்ட செயலாளர் போறேன்னு சொன்னா அவன் ஜோஷா ஒர்க் பண்ணுவான். இப்ப இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா எந்த ஆளு ஆளுமை போய் அவங்க சொல்லுவாங்க, பிரேமலதாவா சுதீஷா? இப்போ let's for take for example, சுதீஷ்க்கு வேண்டப்பட்ட ஒருத்தர் இருக்கார் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல, பிரேமலதா வேண்டப்பட்ட ஒருத்தர் இருக்காங்க டிஸ்ட்ரிக்ட்ல அப்படின்னா இந்த ரெண்டு பேர்ல யாரை வந்து அந்த இடத்துல ஆளுமையா போடுவாங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இது ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் வருங்க. ஒரு எலெக்ஷன்ல வந்து சும்மா ஒரு ஓட் பேங்க் ட்ரை பண்ணலாம், பட் அடுத்தடுத்த எலெக்ஷன்ல வந்து அவங்க நிக்கிறது கண்டெஸ்ட் பண்றதுக்குன்னு அந்த கட்சியை ஸ்ட்ராங் பண்ணிருக்கணும். இன்னொரு பெரிய மைனஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, Vijayakanth அவர்கள் வந்து உயிரோடு இருக்கும் போதே இல்ல Vijayakanth அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டங்கள்லயே அவருடைய ஏதாவது ஒரு மகனை வந்து ஆஹ் கட்சிக்கு பாலிடிக்ஸ்னு சொல்லிட்டு இழுத்துருக்கலாம். இல்ல ஒருவேளை Vijayakanth அவர்கள் கொஞ்சம் உடம்பு முடியாம போன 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 சமயத்துல பாத்தீங்கன்னா பிரேமலதா அவர்களும் ஓரமா நின்றுக்கணும், சுதீஷும் ஓரமா நின்றுக்கணும். எதுவுமே இல்லாம அவங்களோட மூத்த மகன் நினைக்கிறாரோ ஒரு மகன் வந்து கட்சிக்காக வந்து பிளான் பண்றாங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த மகனை மட்டுமே முன்னிறுத்தப்பட்டு அந்த மகன் இந்த எலெக்ஷன்ல வந்து அவங்க வேலை பார்த்துக்க ட்ரை பண்ணியிருந்திருக்கும்.
அதுவும் குடும்ப அரசியல் ஆக வாய்ப்பு இருக்கு.
எக்ஸாக்ட்லி அதான் சொல்ல வந்த அடுத்த விஷயம். ஒரு குடும்ப அரசியல் மாதிரி ஒரு குடும்பத்துல உள்ளவங்க ஒரு அரசியல் கட்சியை அவங்க ப்ராப்பர்ட்டி மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய எந்த ஒரு கட்சியுமே நினைக்காது. ஏன் அதிமுக இன்னைக்கும் நில நிலைச்சு நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா சிம்பிள் லாஜிக்குங்க. அதை உருவாக்கணும் எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதாவை கொண்டு போனாங்க. எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவிற்கும் ஆஹ் மறைமுகமான ரிலேஷன்ஷிப் இருக்குன்றத பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே லீகல் புருஷன் மாடு கிடையாது. இது நம்ம பகிரங்கமா சொல்லிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஜெயலலிதாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி வந்து யார்கிட்ட போகுதுன்னு யார்கிட்ட போக போகுதுன்னு எல்லாரும் உத்து பார்த்துக்கிட்டு இருந்த சமயத்துல இதே அதிமுக இருக்கக்கூடிய கடைசி தொண்டனா உள்ள வந்து ஆஹ் அதுக்கப்புறம் வந்து எம்எல்ஏவாகி எம்பி ஆகி அதுக்கப்புறம் வந்து மினிஸ்டர் ஆகி எல்லாம் ஆகி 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 கடைசியா இப்ப சிஎம்ஆ இருந்து முன்னாள் சிஎம் ஆகி அவர் இந்த கட்சியை வந்து டேக் ஓவர் பண்றார். இது வரைக்கும் நீங்க பார்த்தா தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவருடைய பையனையோ பொண்ணையோ முன்னிறுத்தி இந்த கட்சியில வந்து கொண்டு வரவே இல்லை. ரொம்ப தெளிவா இருந்திருக்காரு. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு தொண்டங்கிட்ட இந்த கட்சி போய் நிற்கும், யாரோ ஒரு தொண்டை போய் கட்சி போய் நிற்கும். எப்பவுமே வந்து ஒரு ஒரு கட்சி தொடர்ந்து வளர்ந்துட்டே வரணும் அப்படின்னால் அந்த கட்சி வந்து டெமோக்ராட்டிக்கா செயல்படணுங்க. அப்படி எந்த கட்சியும் தமிழ்நாடு செயல்படவே இல்லை, எக்ஸப்ட் ஏடிஎம்கே. டிஎம்கே எடுத்துக்கோங்க, அந்த குடும்பத்தார்கள் மட்டும்தான் அந்த கட்சி தலைமை தாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப என்ன ஆகும்னா ஒரு பாயிண்ட் டெமோக்ராட்டிக்கான ஒரு செயல்பாடு இல்லைன்றப்போ எல்லாருக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொய்வு, வேலை பார்க்கக்கூடிய உந்துதல் எல்லாம் போயிடும். Same thing with தேமுதிக, same with MDMK, same with PMK. எல்லா கட்சிகளுமே இங்க அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ let's take in and national wise also Congress party. காங்கிரஸ்ல வந்து ப சிதம்பரம் போயிட்டு தலைவராக உட்காந்துட முடியுமா? முடியாது. சோனியா காந்தி விட மாட்டாங்க. ஏன்னா அது அவங்க குடும்பத்து இது மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து லாங் ரன்ல செட் ஆகாது. இப்போ பிஜேபி இந்த எடுத்துட்டீங்கன்னா பிஜேபியில வந்து யார் உருவாக்கணும் யாருக்குமே தெரியாது. பட் யாரோ ஒருத்தவங்க தலைவரா மாறிட்டே இருக்கிறாங்க. ஒரு டெமோக்ராட்டிக் ஒரு டெமோக்ராட்டிக்கான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருந்தால் மட்டும்தான் லாங் ரன்ல அது செயல்பட முடியும். நான் இந்த கட்சியில வந்து தொண்டனா ஜாயின் பண்ணா நானும் தலைவனா நிற்பேன், நானும் சிஎம் ஆவேன், நானும் பிஎம் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு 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 எண்ணம், ஆசை வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருந்தா மட்டும்தான் அந்த கட்சியை வளர்த்து கொண்டு போய் ட்ரை பண்ணிட்டே இருப்பான். இது இல்லாம இருக்க கட்சிகள் நிலைக்காது. சோ இந்த குடும்பத்து சொத்தாக இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா யாருக்கு இருப்பாங்க நான் சொல்றேன் உங்களுக்கு. கருணாநிதிக்காக இருந்தவர்கள் இருக்கிறார்கள். இப்ப ஸ்டாலினுக்கு ஒருத்த ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. உதயநிதி வந்ததுக்கு அப்புறம் ஏண்டா நான் எத்தனை வருஷம் கட்சியில் இருக்கேன், நான் உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு சின்ன பையன் தலைவனா வந்து உட்காந்துட்டு இருக்கான் கட்சியில, அப்ப நான் என்ன என்ன சொம்பையா வெளியே வருவாங்க. இப்படி கட்சி உடைந்து விடும். ஏனால் அந்த ஏஜ் ஃபேக்டர்ஸ், ஏஜ் டிஃபரன்சஸ், இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை வந்து உடைச்சுக்கிட்டு சின்ன பையன் போய் கட்சியை வந்து தலைவர் தலைவர் தலைமை தாங்கி கொண்டு போறதுக்கு வந்து யாருமே எல்லாரோட ஈகோவுமே உடம் கொடுக்காது. ஏன்னா கட்சியில அவங்க அப்போ சொத்தா அப்படின்னு கேட்பாங்க அடுத்த வார்த்தை. இந்த ஒரு பிரிவினைகள் ஏற்படும். இது நீங்க பார்க்க பார்க்க தான் போறீங்க. ஒரு டெமோக்ராட்டிக்கான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி நடக்காத பட்சத்தை அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி உடைய ஆரம்பிக்கும். ஒரு தேர்ட் ஜென்ரேஷன்ல ஆர் ஃபோர்த் ஜென்ரேஷன்ல, ஒரு ஃபோர் ஜென்ரேஷனுக்கு மேல அது நினைச்சு நிக்க முடியாது. ஸோ தேமுதிகவோட எதிர்காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்ஃபுல் தாங்க. ஏனால் Vijayakanth அப்படிங்கிற ஒரு எலிமெண்ட்டை நம்பி மட்டும்தான் அந்த கட்சி இயங்குச்சு, தொடங்கப்பட்டது, இயங்குனது, ஓட்டு வாங்கப்பட்டது, எதிர்கட்சியா உட்காந்து எல்லாமே நடந்துச்சு. பட் இப்ப இந்த இடத்துல வந்து அந்த ஆளுமைன்றதே இப்ப போயிடுச்சு, அந்த ஃபேக்டர்ன்றதே போயிடுச்சு. இப்ப அடுத்தது பார்த்தா அந்த ஃபேக்டர் டிவைட் ஆகுது. ஒரு பக்கம் பிரேமலதா அவர்கள், ஒரு பக்கம் சுரேஷ் அவர்கள். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த ஒரு பவர் பாலிடிக்ஸ் பிரியிறப்போ இந்த கட்சி உடையும், ஆட்டோமேட்டிக்கா உடையும். ஸோ நமக்கு தெரிந்து தேமுதிகவை வந்து இன்னொரு பவர்ஃபுல் கட்சியா கொண்டு வந்து நிறுத்துறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான் இப்போ சூழ்நிலைகள்ல. ஸோ என்னன்றதை நம்ம பார்க்கலாம்,
என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.
கண்டிப்பா பார்க்கலாம். நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.